எல்லா சொந்தங்களும் வணக்கம். இன்று வந்து மே ஒன்று தொழில் தினத்துக்கு லாஸ்ட் வீக் வீடியோ பாருங்க, கிளியராக உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது எங்கே ஒர்க்குனா கோயம்புத்தூரில் வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியாக்குள்ளே தான். கோயம்புத்தூரில் வந்து அறிவு நகர்னு சொல்லுவாங்க. இது கோயம்புத்தூர் சேர்ந்தது அது உள்ள. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு வந்து சேல் பண்ணிட்டாங்க. சின்ன சின்ன ஆல்ட்ரு சொல்லு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் கரெக்டாக கிடைக்கல. அப்போ நம்ம நம்பர் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி கூப்பிட்டாங்க. யூடியூப் மூலிமா கூப்பிட்டாங்க. அதனால் வந்திருக்கு, வேலை செஞ்சிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ரோட்டு கணக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஹைட் ஏற்றணும். ஒரு ரெண்டு அடி ஏற்றினான்னா அந்த முன்னாடி இருக்க நிலவு எல்லாமே க்ளோஸ் ஆயிரும் அப்படி சொல்லிட்டு போனாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டாம், ஏகப்பட்ட செலவாயிரும்.
ஆ பார்த்துக்க.
அதுலேயே வந்து கீழே இறக்கிட்டு இந்த ரோட்லேருந்து வாட்டம் போய் அந்த மழை தண்ணி வர மாதிரி செட் பண்ணி தரேன்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னொன்று வீடு சேல் பண்ண முன்னாடி எங்கே போனாலும் கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ஓட்டி வீட்டுக்காக கூடி கிச்சனில் வந்து சிங்கு கண்டிப்பாக வைப்பாங்க, ஸ்லாப் வைப்பாங்க. எதுவுமே வைக்கலை, எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லி உடச்சி நீட்டாக அதை சிங்கு வச்சாச்சு. சிங்கு இது வச்சது இது வை இது வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உடச்சிருக்கும் பாருங்கள், அது தருவாருங்க. ஃபுல்லாக உடச்சி நீட்டாக கம்பி கட் பண்ணி அப்போ தான் ஃபிட் பண்ணோம். இதில் டோட்டலாக ஃபினிஷிங் வந்து ரெண்டு நாள் டோட்டலாக வேலை முடியுது. அதோட வீடியோ வரும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். மொத்தமாக வந்து மெட்டீரியல் லேபர் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு பெட்டு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து தண்ணி வந்து டேரெக்டாக இங்கே கீழேருந்து தண்ணி மேலே வருது, மோட்ரு போடாமையே. ஆனால் தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கனால ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தண்ணி வருமாமா. சரி, அதனால் வந்து இன்னொரு பெட்டு போட்டு ஒரு டேங்க் கட்டிக்கலாம்னு அவங்க கேட்டாங்க. அது மாதிரி பண்ணிட்டோம். வெளியெலாம் பார்த்தீங்கன்னா பேஸ் மட்டும் வந்து நல்லா ஹைட் ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் பூசாமல் இருந்துச்சு, பார்க்க நல்லா இல்லை, அதையும் பூசிட்டோம்.